வணக்கம். கடந்த நவம்பர் இருபத்தி நான்காம் திகதி அதிகாலையில் மலாக்கா டூரியான் துங்காலில் போலீசாரால் மூன்று இந்திய ஆடவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மலேசிய சைபர் பாதுகாப்பான சிஎஸ்எம் அறிக்கைக்காக புக்கிட் அமான் போலீஸ் தலைமையகம் காத்திருப்பதாக அதன் குற்றப்புலனாய்வுத்துறை சிஐடி இயக்குனர் டத்து குமார் முத்துவேல் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க சிறப்பு பணிக்குழு ஒன்றனை புக்கிட் அமான் போலீஸ் தலைமையகம் அமைத்துள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு கைபேசியின் ஆடியோ பதிவை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அதில் துப்பாக்கி சூடு நடந்தபோது தொடர்புடைய ஒரு முக்கியமான ஆடியோ பதிவை இருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த ஆடியோ பதிவின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தவும் அதில் உள்ள குரல் மாதிரிகளை ஆய்வு செய்யவும் சைபர் செக்யூரிட்டி மலேசிய அமைப்பின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். தற்போது இந்த சிஎஸ்எம் அறிக்கையின் ஆய்வு முடிவுகளுக்காகவே விசாரணை நிலுவையில் உள்ளதாக டத்துகுமார் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கை ஆரம்பத்தில் கொலை முயற்சி என போலீசார் வகைப்படுத்தியிருந்தனர். இருப்பினும் போலீசாரின் பரிந்துரைகள் மற்றும் குடும்பத்தினரின் புகார்களைத் தொடர்ந்து சட்டத்துறை அலுவலகமான ஏஜிசி கடந்த டிசம்பர் பதினாறாம் தேதி இந்த வழக்கை கொலை குற்றவியல் சட்டப்பிரிவான முன்னூற்று இரண்டின் கீழ் மறுவகைப்படுத்தி விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.